நான் இப்போ வீட்டுக்குள்ளே வரேன்னா ஃபோனை கட் பண்ணி வச்சிருவா. அங்கேருந்து ஃபோன் வரும். கதவை திறந்த உடனே ஃபோனை தூக்கி இப்படி போட்டுருவா. கேட்டால் சார்ஜ் இல்லை, அதான் இப்படி தூக்கி போட்டேன்.
ஓ, அப்படியா விஷயம்.
எவ்வளோ நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி?
கல்யாணம் ஆகி அஞ்சு மாசம் ஆகுது.
அஞ்சு மாசத்துல எவ்வளோ பிரச்சனையா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
ரெண்டு பேரும் எப்படி ஒட்டி இருந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க பாருங்க.
போட்டோ எடுக்கல, செல்ஃபி தான் எடுத்தாங்க.
ஓ, செல்ஃபின்னா போட்டோ இல்லையா?
நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததில்லடா எங்க அப்பா.
முடியும் சரியில்லை, எதுவுமே சரியில்லை.
இவன் பொ- பொய் சொல்லாத, பொய் சொல்லாத. பொய் பேசாத.
இந்த ராங் ஃபோன் வந்துட்டே இருந்துச்சு.
பொய் பேசாத. வாயிலிருந்து வர்றதெல்லாம் பொய்.
அம்மா, என்ன அம்மா நடிக்கிறம்மா நீ?
கல்யாணம் பண்ணி அஞ்சு மாசம் ஆச்சு, புருஷன்ட்ட சண்டை போட்டு வெளியே வந்து கொஞ்சற இன்னொருத்தனோட.
உன்னை தூக்குதா? ஆ ஏயில போவான்.
சந்தேகப்பட்டா அதே பண்ணிட்டேன், சந்தேகப்பட்டா அதே பண்ணிட்டேன்.
சரி, இப்போ எனக்கு வேண்டாம் மேடம்.
ஒன்ன யாருக்கு வேணும்? அவனுக்கு வேண்டாம். நீ எல்லாம் எதுக்கு அவனுக்கு? அவனுக்கு நல்ல பொண்ணா கிடைக்கும்.
ஏப்பா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
ஒரே ஒரு விஷயம் சொல்லு, என்னதான் உனக்கு பிரச்சனை?
எனக்கு யாருமே வேண்டாம்.
இ- அ- அதனால தான் ரெண்டு புருஷன் வச்சிருக்கியா?
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?